ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையும் அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது ராசி பலன்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்க கவனமா மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருஷ வருடத்துக்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனா அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்துல எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது ராசி பலன்கள் கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்றேன், இது வந்து பொதுவான rasi palangal என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எதை எந்தெந்த நேரத்துல செஞ்சா நீங்க டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோல நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபதாம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்திற்கு இன்றைய தினம் சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறாருங்க. இரண்டாம் இடத்தில் இரண்டு குடையவன் ஆட்சி பலம் பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனஸ்தானத்தை குரு பார்வை பெறுறதுனால கண்டிப்பாக இன்றைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மனநிலை காணப்படுங்க. இன்னைக்கு மிகச்சிறப்பாக நல்ல மன உறுதி இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி ஆணித்தரமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. உறுதியாக நல்ல முடிவு எடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக காரியங்களில் நீங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெற நல்ல ஒரு பலன்கள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிதாக சில ஒப்பந்தங்கள்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யோசித்து முடிவெடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே இன்னைக்கு அகன்று விடுங்க. மேலும் உங்களுக்கு தொல்லை கொண்டு கொடுத்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு உங்களை விட்டு விலகி விடுவது அல்லது உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது போன்று இன்றைய தினம் இணக்கமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருப்பாங்க நண்பர்களே. எனவே தொல்லைகளே இல்லாத ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சுறுசுறுப்பாக பம்பரமாக சுழன்று உங்களை வேலைகளை செய்வீங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. உறவினர்கள் திடீர்னு இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய இயல்பான அன்புமிக்க குணம் காரணமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைய இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. நிதி ரீதியாக இன்றைய தினம் நல்ல வலுவாகவே இருப்பீங்க. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சில குடும்ப ரகசிய செய்திகள் இன்னைக்கு நீங்க தெரிய தெரிய வர்றதுனால சில ஆச்சரியமான ஒரு நல்ல மனநிலை இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் Slow and steady wins the ரேஸுங்கிற மாதிரி இன்னைக்கு காதல் வாழ்க்கையில மெல்ல மெல்ல நல்ல ஒரு உறுதி இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அடித்தளமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களை வெறுக்கக்கூடிய நபர்களுக்கு கூட நீங்க ஒரு ஹலோ சொல்றது மூலமாக அவரை நண்ப நண்பராக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதால அலுவலக பணியில் இருக்கிறவங்க நல்ல ஒரு அருமையான மாறுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை வெறுப்பவர்களை கூட இன்றைய தினம் நீங்கள் சகஜமாக பேசி நண்பர்களாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைகளை நீங்கள் அலுவலக பணிகளை சீக்கிரமாக சரியான நேரத்தில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. ஏன்னா வீட்டில் உங்களுக்காக சில பேர் காத்திருக்காங்கிறத நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில உறவினர்கள் மூலமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சில சில வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. ஆனால் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும் என்பதால நீங்கள் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் கலர் அல்லது ப்ளூ கலர் ரெண்டுல ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உழைப்பு எவ்வளவோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வு உண்டுங்க. சிறப்பாக நீங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்கனாலும் அந்த கஷ்டப்படுறதுக்கு உண்டான நல்ல பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் தற்பெருமை தம்மட்டம் அடிச்சுக்கிறது மட்டும் இங்கே கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கிறதுனால மனத்தெளிவு உண்டாகுங்க. சந்தோஷமான ஒரு மனத்தெளிவோடு இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் தருவாங்க. அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. குழப்பங்கள் நீங்கும் தெளிவான நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே சிறப்பான வியாபார முன்னேற்றம் காரணமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பெருகும். வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதனால இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையுங்க. புதிய முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் சிந்தித்து கவனித்து உங்களது வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து எடுக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. எனவே சுகமான மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைத்துக் கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க.
நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.